நாளை மறுநாள் நடைபெறவுள்ள உலக புகழ்பெற்ற மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான முன் ஏற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான முழுமையான தகவல்களோடு எமது செய்தியாளர் செந்தில் இணைப்பில் இருக்கிறார். செந்தில், உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு போட்டி அவனியாபுரத்தில் நடைபெற இருக்கும் நிலையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னென்ன செய்யப்பட்டுள்ளன, விதிமுறைகள் எவ்வாறு வகுக்கப்பட்டுள்ளது, எத்தனை காளைகள் பங்கேற்க வாய்ப்பு இருக்கிறது?
பத்மநாபன் வணக்கம். உலக புகழ்பெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியானது நாளை மறுநாள் காலை துவங்க உள்ளது. பொங்கல் அன்று துவங்க உள்ளது. இதனைத் தொடர்ந்து முன்னேற்பாடு பணிகள், மேடை அமைப்பது, விழா மேடை அமைப்பது, வாடிவாசல் அமைப்பது போன்ற அனைத்து ஏற்பாடுகளும் மிக தீவிரமாக நடைபெற்றது. ஒவ்வொரு நாளும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி ஆகியோர் நேரடியாக கண்காணித்து வருகின்றனர். இது பாதுகாப்பு ஏற்பாடுகள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த உள்ளனர். இதனைத் தொடர்ந்து இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் சுமார் 800 முதல் 1000 காளைகள் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு பங்கேற்க உள்ளது. ஒவ்வொரு காளையும் நாட்டு மாடுகள் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு சான்றிதழ் அளிக்கப்பட்ட காளைகள் மட்டுமே ஜல்லிக்கட்டு போட்டிக்கு அனுமதிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு மாடுபிடி வீரர்களும் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு அனுமதிக்கப்படுகின்றனர். விழா முடிவில் அனைவருக்குமே மாடு வெற்றி பெற்ற மாடு மற்றும் மாடுபிடி வீரர்கள் வெற்றி பெற்றால் அனைவருக்குமே பரிசுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து காலை 6-7 மணி முதல் துவங்க உள்ள ஜல்லிக்கட்டு போட்டியானது மாலை வரை நடைபெறும். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து நாளை மறுநாள் நடைபெற உள்ள உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு மழையிலும் முன்னேற்பாடு பணிகள் நடந்து வருகிறது. தற்போது விழா மேடை அமைத்தல் அமைக்கும் பணி, வேலிகளுக்கு வர்ணம் பூசும் பணி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து வாடிவாசலுக்கு வர்ணம் பூசும் பணியும் தொடர்ந்து நடைபெற்றுள்ளது. தை மாதம் 1ஆம் தேதி பொங்கல் திருநாளை முன்னிட்டு மதுரையில் உலக புகழ்பெற்ற அவனியாபுரம் மாட்டுப் பொங்கல் என்ற பாரம்பரிய பாலமேடு மற்றும் அதனை அடுத்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு 3 ஜல்லிக்கட்டுகள் மிக சிறப்பாக மதுரை மாவட்டத்தில் நடைபெற உள்ளது. இந்த போட்டியின் முதல் களமாக தைப்பொங்கல் அன்று 15ஆம் தேதி அரசால் பிறப்பிக்கப்பட்ட வழிகாட்டு நெறிமுறையின்படி அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளது. நாளை மறுநாள் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ள நிலைமையில் மழையிலும் முன்னேற்பாடு பணிகள் இன்று காலை முதல் நடைபெற்று வருகிறது. மாநகராட்சி சார்பில் சுமார் 64 லட்சம் பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஜல்லிக்கட்டு பணியில் நடைபெற்று வருகிறது. 720 டன் சவுக்கு மரங்கள், 400 பண்டல்கள் கொச்சை கயிறு இந்த வேலி அமைக்கும் பணியில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. பிடிவாடி முதல் ஜல்லிக்கட்டு வாடிவாசல் மற்றும் மாடு சேகரிக்கும் பக்கம் எட்டி உயர்த்தி தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஜல்லிக்கட்டு போட்டியில் நடைபெறும் அன்று சுற்றுளவில் உள்ள 5 கிலோமீட்டருக்குள்ள கிணறுகள் மூடி வைக்க வேண்டும் என்று இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று வருவாய்த்துறை மற்றும் மாநகராட்சித்துறை ஆய்வு செய்யப்பட்டு இதனைத் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு போட்டியானது நாளை மறுநாள் நடைபெற உள்ளது. கால்நடைத்துறை, சுகாதாரத்துறை, பொதுப்பணித்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை என அரசு அதிகாரிகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள வழிகாட்டுதல் நெறிமுறையை பின்பற்றி இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது நாளை மறுநாள் துவங்க உள்ளது. இதனைத் தொடர்ந்து வெற்றி பெறக்கூடிய காளைகள், வெற்றி பெற வீரர்கள் அனைவருக்குமே வெகு சிறப்பான பரிசுகளும் அறிவிக்க உள்ளது. பத்மநாபன்.
காட்சிகளோடு தற்போதைய கள நிலவரங்களுக்கு நன்றி செந்தில்.